நீலகிரி மாவட்டத்தின் கோத்தகிரியிலிருந்து மலைப்பாதையில் கோடநாடு வியூ பாயிண்ட் சாலையில் 10வது கிலோமீட்டரில் ஆரம்பமாகிறது கோடநாடு எஸ்டேட். 7 மலைகள், 200 ஆண்டுகால பழமையான 862 ஏக்கர் தேயிலை தோட்டம். தோட்டத்தின் நடுவே அழகான ஏரி என இயற்கை எழில் கொஞ்சும் இடம் கோடநாடு எஸ்டேட். கொட்டி கிடக்கும் பசுமைக்கு நடுவே கட்டி எழுப்பப்பட்டுள்ள பிரம்மாண்ட வெள்ளை மாளிகை. ஜெயலலிதா சென்னையிலிருந்து கோவைக்கு விமானத்திலும் பின் அங்கிருந்து இங்கு ஹெலிகாப்டரிலும் வந்திறங்குவார். ஜெயலலிதா எப்போது கோடநாடு வந்தாலும் பேட்டரி கார் மூலமாக எஸ்டேட்டை சுற்றி பார்ப்பது வழக்கம். தேயிலை தோட்ட தொழிலாளர்களிடம் அன்போடு கலந்துரையாடுவதும் உண்டு. கடந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன் கோடநாடு வந்த ஜெயலலிதா மிகுந்த ஆசையோடு எஸ்டேட் நடுவில் இருக்கும் ஏரியில் படகு சவாரி செய்துள்ளார். இனி கோடநாடு வரமாட்டோம் என்பதை அறியாதவராய். எஸ்டேட் தொழிலாளர்களுக்கென்று இங்கு குடியிருப்புகளும் உள்ளன. இவை போக மருத்துவமனை, தேயிலை தொழிற்சாலை, நன்னீர் ஏரி, மலர் சாகுபடி என பிரம்மாண்டங்கள் நிறைந்த கோடநாடு எஸ்டேட்டில் பசுமை போர்த்திய ஒரு மலையின் உச்சியில் நிமிர்ந்து நிற்கின்றது கோடநாடு பங்களா. இதுதான் கோடநாடு பங்களா. இதுவரை எந்த காட்சி ஊடகத்திலும் வந்திராத பிரம்மாண்ட பங்களாவின் பிரத்யேக காட்சிகள்.